ஒன்றிய கழகத்தின் செயலாளர்கள் அருமை சகோதரர் சாமிநாதன் அவர்களே, அக்கா கவிதா பார்த்திபன் அவர்களே, பேரூர் கழக சேர்மன் முத்துலட்சுமி அவர்களே, விடுதலை சிறுத்தைகள், ஆதித்தமிழர் பேரவை, முஸ்லீம் லீக் உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சிகளின், மதிமுக உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகளே, சகோதரிகளே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல உங்க எல்லாத்தையும் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். நீங்களாம் 2 மணி நேரத்துக்கு மேல காத்திருந்திருக்கீங்க. ஒவ்வொரு ஊர்லையும் கூட்டம் அதிகமாகிட்டே இருக்கு. அதனால நம்ம குறிப்பிட்ட டைம்ல முடிச்சு ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு வெளியில வர முடியல. அதனால உங்க எல்லாத்துட்டும் நான் முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த தேர்தலை பத்தி அண்ணன் விரிவா சொன்னாங்க. நான் சுருக்கமா சில விஷயங்களை மட்டும் சொல்றேன். இந்த தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல். நம்ம எப்பவுமே தேர்தலில் ஓட்டு போடுறப்ப பல காரணங்களுக்கு ஓட்டு போடுவோம். நம்ம ஊர், நம்ம வீட்டு பிரச்சனைக்காக போடுவோம், நம்ம சொந்த பிரச்சனைக்காக போடுவோம், நம்ம ஊர் பிரச்சனைக்காக போடுவோம், நம்ம பிடிச்ச கட்சிக்காக போடுவோம், கூட்டணிக்காக போடுவோம். இந்த மாதிரி பல்வேறு காரணங்களுக்காக ஓட்டு போடுவோம். ஆனா இந்த தேர்தல் நம்ம எல்லாரும் ஒரு கட்சியில 75,000 கோடி ரூபாய் விவசாய கடனை நம்ம தள்ளுபடி செஞ்சோம். ஒண்ணு வானம் இடிஞ்சு தரையில விழுந்துடல, நாடு நல்லா தான் இருந்தது. 10 வருஷம் ஆயிடுச்சு. நம்ம மக்கள் திருப்பி விவசாயம் பண்ணி கடனாளி ஆயிட்டாங்க. இப்ப விவசாய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், விவசாய விளைபொருட்களுக்கு உரிய விலை கொடுக்கணும். 3-4 மாசமா விவசாய சங்கங்கள் டெல்லியில மோடி ஆட்சிக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கெல்லாம் டிவியில பார்த்திருப்பீங்க, டெல்லியே ரணகலமா இருந்தது. அப்படி போராடுகிற விவசாயிகளை சுட்டுக் கொள்கிற இதயமற்ற நரேந்திர மோடி அரசாங்கத்திற்கு எதிரான வாக்காக இந்த தேர்தலை நாம் வாக்களிக்க வேண்டும், கை சின்னத்திற்கு. எந்த நாட்டு நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த நாட்டிலேயாவது ஒரு நாட்டுக்கே சோறு போடுற விவசாயிகளை எந்த ஒரு அரசாங்கமாவது சுட்டு கொல்லுமான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு இரக்கமற்ற அரசாங்கம் தான் நரேந்திர மோடி அரசாங்கம். அடுத்து விலைவாசி உயர்வு. நம்ம ஆட்சியில சமையல் எண்ணெய் 90 ரூபாய்க்கு வித்துச்சு, இப்ப 300 ரூபாய்க்கு விற்கிது. அதே போல கேஸ் சிலிண்டர், சமையல் எரிவாயு சிலிண்டர் நம்ம 410 ரூபாய்க்கு விற்றோம், இப்போ 1200 ரூபாய்க்கு அநியாயமா விற்கிறாங்க. மீண்டும் நம்ம ஆட்சி வந்தா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திமுக தேர்தல் அறிக்கையிலையும் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையிலும் 500 ரூபாய்க்கு நம்ம சிலிண்டர் விற்கிறோம்னு சொல்லியிருக்கோம். 500 ரூபாய்க்கு சிலிண்டர் விற்கிற ஒரு அரசாங்கம் நமக்கு வேணுமா, இல்ல 1500 ரூபாய்க்கு சிலிண்டர் விற்கிற அரசாங்கம் வேண்டுமான்னு முடிவு பண்ற தேர்தல். என்ன வேணும்? 500 ரூபாய்க்கு சிலிண்டரா, 1500 ரூபாய்க்கு சிலிண்டரா? 500 ரூபாய்க்கு சிலிண்டர் விற்கிற அரசாங்கம் தான் வேணும். 1500 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு நம்ம பண்ணையம் தாங்காது. அதே போல நம்ம வீட்டில் நிறைய பசங்க பிள்ளைங்க படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. 42 ஆண்டு காலமாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை நரேந்திர மோடியில ஆட்சியில நிலவுது. ஏன் 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்குறோம்னு சொன்னீங்களே, எங்கேன்னு கேட்டால் ஒரு பிரதமர் போய் பக்கோடா அடிச்சு விடுங்கன்னு சொல்றாரு. அது ஒரு வேலையை, அது மோசமான வேலைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் ஒரு பிடெக் படிச்சிருக்கிற, எம்டெக் படிச்சிருக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த வேலை வாய்ப்புகளை நம்ம உருவாக்கணும், நவீன வசதிகளை நம்ம கொண்டு வரணும். சிறு குறு நடுத்தர தொழில்களையும் விவசாயத்திலையும் தான் வேலை தருவாங்க. ஒரு ஜிஎஸ்டி போட்டு இங்கே நிறைய பேர் வியாபாரிகள் இருக்கீங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு மோசமான ஜிஎஸ்டியை கொண்டு வந்து வியாபாரத்தையும் சிறு குறு நடுத்தர தொழில்களையும் முடிச்சு விட்டுட்ட ஒரு அரசாங்கம் தான் நரேந்திர மோடி அரசாங்கம். அதே போல விவசாயத்தின் முதுகெலும்பையும் முறிச்சிட்டாங்க. இந்த ரெண்டு துறைகள்லையும் நல்லா இல்லாதனால வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியல. ஆனா அதானிக்கு, அம்பானிக்கு, கார்பரேட் நிறுவனங்களுக்கு 5 லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்யறாங்க. எதுக்குடா இவ்வளவு கடனை தள்ளுபடி செய்யறாங்கன்னு பார்த்தா அதுலதான் ஒரு மிகப்பெரிய ஊழல் இருக்கு. 5 லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட்டுகளுக்கு கொடுத்து அதை தேர்தல் பத்திரங்களாக நரேந்திர மோடியும் பாஜகவும் வாங்கி வச்சிருக்காங்க. உலகிலேயே இல்லாத ஒரு ஊழல் நம்ம சொல்ல உச்சநீதிமன்றம் கண்டுபிடிச்சு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம மக்களை சுரண்டுகிற ராகுல் காந்தி அவர்கள் பாசையில் சொன்ன பிக் பாக்கெட் அடிக்கிற ஒரு அரசாங்கத்தான் நரேந்திர மோடி அரசாங்கமா இருக்கு. நீங்க நிறைய பேர் பேரூராட்சியில் இருக்கிறீங்க. நான் எல்லா பேரூராட்சிக்கு போனாலும் மக்கள் கேட்கறது என்ன, எங்களுக்கு 100 நாள் வேலை கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. கேட்குறீங்களா? ஏன்னா கிராம நம்ம எரியோடு மாதிரி பேரூராட்சியெல்லாம் நிறைய சின்ன சின்ன கிராமங்களை இணைச்சு தான் நம்ம பேரூராட்சியை உருவாக்கியிருக்கோம். நம்ம காங்கிரஸ் கட்சி மீண்டும் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் பேரூராட்சிகளுக்கு விரிவுபடுத்தப்படும். அதற்கு முன்பே நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு அரசாங்கம் மூலமா நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதியில ரெண்டு பேரூராட்சிகள் அந்த வேலையை செஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூர் மாவட்டத்தில் ஒன்று பழைய ஜெயங்கொண்டம் பேரூராட்சி, இன்னொன்று கிருஷ்ணாயிபுரம் பேரூராட்சி. அதற்கப்புறம் அனைத்து பேரூராட்சிகளுக்கும் மத்தியில் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரானால் அந்த வேலை திட்டம் விரிவுபடுத்தப்படும். அந்த வேலைக்கு 400 ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படும் நம்ம இப்போ அறிவிச்சிருக்கோம். அந்த மாதிரி மோசமான ஒரு ஆட்சியை நரேந்திர மோடி நடத்துறாரு. அதுக்கப்புறம் அதிமுக காரங்க இங்க ஓட்டு கேட்டு வந்திருப்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, 10 வருஷம் அதிமுக ஆட்சியில் இருந்தாங்க, 10 வருஷம் பாஜக மோடி ஆட்சி இருந்தது, 7.5 வருஷம் இந்த ரெண்டு பேரும் கூட்டணி ஆட்சி வச்சிருந்தாங்க. நரேந்திர மோடி செய்த இத்தனை பாவங்களுக்கும் நீங்க வந்து பங்காளிகளாக இருந்தவர்கள் அதிமுக காரங்க. ரெண்டு பேரும் கூட்டு களவாணிங்க, அதை நீங்க மறந்துடக்கூடாது. நேற்றும் அவர்கள் மோடியோட கூட்டணியில் இருப்பார்கள், நாளைக்கும் அவர்கள் மோடியோட கூட்டணியில் இருப்பார்கள். இங்க ஒரு எம்எல்ஏ இருந்தாரு, அவர் பேரு பரமசிவம். நீங்க நினைப்பு வச்சிருக்கீங்களான்னு தெரியல. அவர் வேண்டான்னு விரட்டி விட்டுட்டு தான் அண்ணன் காந்திராஜன் அவர்களுக்கு ஓடி ஓடி உழைக்கிற ஒருத்தருக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க. அன்பிற்குரிய அண்ணன் முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வேணும் நீங்க ஓட்டு போட்டீங்க. வேடசந்தூர்ல யார் எம்எல்ஏ ஆகுறாங்களோ அந்த கட்சி தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் நம்ம சொல்லுவோம். அந்த அளவிற்கு நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையணும் நீங்க காந்திராஜனுக்கு நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்க. அவர் எங்கேயாவது வந்து பிரச்சாரத்துல நரேந்திர மோடி இவ்வளவு நாட்டுக்கு கெடுதல் பண்றாரு, மக்களுக்கு கெடுதல் பண்றாரு நம்ம பேசுறோம். எங்கேயாவது பேசியிருக்காரான்னு யோசிச்சு பாருங்க, பேச மாட்டாரு. ஏன்னா அவங்களாம் ஊழல் பண்றாங்க. ஒரு 2 காடு இருந்தது, அதுக்கு பேர் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேலாயுதம்பாளையம் வடமதுரை பிளாக்ல, குஜிலியம்பாளையம் பிளாக்ல ஆர் கோம்பை, இந்த 2 இடத்துலயும் சமூக காடுகளை வச்சிருந்தாங்க. 25 25 ஏக்கர். அதை வந்து 25 வருஷமா 250 ஏக்கர் 25 வருஷமா மக்கள் உருவாக்கி வச்சிருந்தாங்க. அந்த காட்டுல திடீர்னு ஒரு நாள் நம்ம எல்லாம் முடிஞ்சிருச்சு. இவர் 5 வருஷம் எம்எல்ஏவாக இருந்து முடிச்சிட்டார். காலம் போற கடைசி ஒரு 4-5 மாசம் இருக்கும் ஆட்சி, அவ்வளவுதான். அப்ப போய் நான் காட்டுல வந்து சிப்காட் கொண்டு வரேன், சிட்கோ கொண்டு வரேன்னு சொல்றாரு. எனக்கு ஒரே யோசனை, சிப்காட் சிட்கோ கொண்டாடுறது நல்லதுதான், வேலை கிடைக்கணும் எல்லாருக்கும். அது ஏன் தரையில போடாம இவர் போய் காட்டுல போடுறாருன்னு மக்கள் கடுமையா போராடி என்னை கூப்பிடுறாங்க. நான் போய் போராட போறேன். நம்மளுக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியல. போய் பார்த்தா காடு தான் இருக்குது, மண்ணு தான் இருக்குது, இதுல எதுக்கு போடுறாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், ஒரு வனத்துறை அதிகாரி நம்மளோட சொல்றாங்க, உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் மேடம், அந்த மண்ணு 300 கோடி ரூபா வரும்னு. நான் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். அப்புறம் அந்த காட்டை போராடி சண்டை போட்டு அதிமுக ஆட்சியிலே நாங்கள் எல்லாரும் போய் போராடி அதை தடுத்து நிறுத்தி அன்னைக்கு மக்களுக்கு கொண்டு வந்தோம். அப்படித்தான் பண்ணுவாங்களே ஒழிய அவ்வளோ ஊழல் நடக்குது. அப்ப பேச முடியுமா பாஜகவுக்கு எதிராக? பாஜகவுக்கு எதிராக பேசினா அமலாக்கத்துறை வீட்டுக்கு வரும். ஆனா எல்லாரும் அமலாக்கத்துறையை கண்டு பயப்படுறது இல்லை. நிறைய பேர் வந்து அமலாக்கத்துறை இன்னைக்கு எதிர்த்து நிற்கிறாங்க. எங்க மாவட்டத்திலிருந்து ஒரு அமைச்சர் இன்னைக்கு உள்ள இருக்கார், செந்தில் பாலாஜி. பல பேர் வந்து அமலாக்கத்துறை வந்து இந்த கதவை இந்த பக்கம் தட்டுனா பின்வாசல் கதவை திறந்துக்கிட்டு போய் பிஜேபியில சேர்ந்துடுறாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் 9 மாசமா அவர் உடம்பு சரியில்லாம உள்ள இருக்காங்க. இந்தியாவில் 2 முதலமைச்சர்கள் இன்னைக்கு ஜெயிலில் இருக்காங்க. ஏன்? நரேந்திர மோடியின் ஆட்சிக்கு பயப்படாமல் அச்சப்படாமல் அவங்களாம் நிற்கிறாங்க. நான் ஏன் இன்னைக்கு எதிர்த்து நரேந்திர மோடி ஆட்சி பேசுறேன்? நாடாளுமன்றத்தில் நம்ம பேசுறோம். 2 முறை என்ன சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. எதுக்கு? விலைவாசி உயர்வுக்கு வேலை வாய்ப்பு இன்மைக்கு எதிராக ஒருக்கா பேசினேன், அன்னைக்கு என்னை இடைநீக்கம் பண்ணிட்டாங்க. அப்புறம் எதுக்கு ஏன் கேஸ் 1200 ரூபாய்க்கு விற்கிறீங்க, நாங்கள் 410 ரூபாய்க்கு தானே வித்தோம்னு கேட்டு அன்னைக்கு ஒரு நாள் சஸ்பெண்ட். ஏன் நம்ம பயப்படாமல் இருக்க? நம்ம கை சுத்தம். அமலாக்கத்துறை கிட்டலாம் பயப்படுறது இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், எங்கிட்ட காட்டன் சேலை மட்டும்தான் இருக்குது, புத்தகம் இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. அமலாக்கத்துறை வந்தால் கவலைப்படுறதுக்கு நம்ம ஒன்றும் கிடையாது. ஆனால் அதிமுக அமலாக்கத்துறை கண்டு பயப்படுவாங்க. ஏன்னா அவங்க கையில மடியில கணம் இருக்கு. அதனால அவங்க அதெல்லாம் பேச மாட்டாங்க. வருவாங்க, எம்பி பார்த்தீங்களா, எம்எல்ஏ பார்த்தீங்களா, முதலமைச்சரை பார்த்தீங்களா, எம்பி என்ன நாட்டை விட்டு ஓடி போற, நாட்டை விட்டு ஓடி போறதுக்கு நரேந்திர மோடியா, இல்ல 10 லட்ச ரூபா கோட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம என்ன அந்த மாதிரி இருக்கிறோமா? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை நம்ம செஞ்சிருக்கோம். எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தான் நான். எதிர்கட்சியில் இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு உட்கார்ந்துருக்க முடியாது. நம்ம ஓட்டு வாங்கியிருக்கேன், ஏதாவது வேலை செய்யணும். 500 கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்களை கல்லுல நார் உரிக்கிற மாதிரி உரிச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். கருக்காம்பட்டி பாலம் உட்பட 19 இடங்கள், 15 இடங்கள்ல 13 இடங்கள்ல பால பணிகள் இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கு மட்டும் 272 கோடி ரூபாய் நம்ம பணம் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் 100 கோடி ரூபாய்க்கு வடமதுரை உள்ளிட்ட பல பாலங்கள் இன்னைக்கு எஸ்டிமேட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. 140 பள்ளிக்கூடங்களை நம்ம மேம்படுத்தியிருக்கோம். 34 ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகளை நம்ம மேம்படுத்தியிருக்கோம். 100 பள்ளிக்கூடத்தில் நம்ம ஸ்மார்ட் கிளாஸ் போட்டிருக்கோம். அந்த ஸ்மார்ட் கிளாஸ்ங்கிறது ஒரு கம்ப்யூட்டர், ஒரு செல்போன், ஒரு டிவி, 3 சேர்ந்து ஒரு எக்யூப்மெண்ட். கரும்பலகையில பாடம் எடுக்கிறதுக்கு பதிலாக பள்ளிக்கூடத்தில் அதுல பாடம் எடுப்பாங்க. பணக்காரர்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் அந்த வசதி இருக்கு. அந்த வசதி நம்ம ஊர்ல நம்ம பசங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம உழைச்சிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எல்லாம் என்னை பத்தி நல்லா தெரியும்.
எனக்கு ஒரு அம்மா அப்பா கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, நான் ஒரு தனி ஆள், எனக்கு குடும்பம் கிடையாது. நான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகாதுக்கு முன்னையும் மக்கள் பணி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நான் நல்லா படிச்சிருக்கேன், MA MPhil படிச்சிருக்கேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் வாய் நல்லா பேசுவேன். எனக்கு வேலை கிடைக்கும். ஆனால் எந்த காலத்துலையும் எனக்கு வேலைக்கு போகிற ஐடியா கிடையாது. நான் மக்கள் பணி தான் செய்யணும்னு உறுதியாக இருந்தேன். ஏன்னா நான் காந்தியை படிச்சிருக்கேன். அதனால தான் எங்கள் தலைவர் போன தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தாங்க, இந்த தேர்தலையும் போட்டியிட எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எனக்கு தொழில் கிடையாது, நான் செய்யறதில்லை. ஒத்தையாளுக்கு வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணி என்ன பண்ண போகிறோம்? நம்ம ஒன்றும் நகை நட்டு வாங்குறது இல்லை, பட்டு சேலை கட்டுறது இல்லை, ஒன்றும் செலவு இல்லை. ஒரு அக்கா சொன்னாங்க, நான் கரூரில் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஏப்பா இத்தனை விலைவாசி ஏறிடுச்சுன்னு சொன்னீங்க, நகை நட்டு விலைவாசி ஏறிடுச்சு நீ சொல்லக்கூடாதா அப்படின்னு. எனக்கு உண்மையிலேயே தெரியும், நான் நகை கடைக்கு போகிறது இல்லை, எனக்கு நான் நகை வாங்குறது இல்லைக்கான்னு சொன்னேன். அப்படிதான் நம்ம இருக்கோம். அதனால முழு நேரமும் அர்ப்பணிப்போடு நம்ம நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றி இருக்கோம். நம்ம தொகுதியில பணியாற்றுறது சின்ன வேலை கிடையாது. இந்தியாவிலேயே ஒரு நாடாளுமன்ற தொகுதி 4 மாவட்டத்தில் வருதுன்னா அது கரூர் நாடாளுமன்ற தொகுதி தான். ஒரு நீங்கள் 200 கிலோமீட்டர் போகணும். கரூர்லேருந்து நீங்கள் விராலிமலைக்கு வேலை செஞ்சுட்டு போகணும்னா ஏதோ வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி பெட்டியெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு தான் போகணும். நான் இந்த காலையில் போனேன், விராலிமலையில் ஓட்டு கேட்டு 2:15 மணிக்கு நான் வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு கடினமான தொகுதியில் நம்ம பணியாற்றி இருக்கிறோம், அர்ப்பணிப்போடு பணியாற்றி இருக்கிறோம். அதற்கு தான் நமக்கு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர் விருதை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த விருது உங்களோட அன்புக்கும் அங்கீகாரத்திற்கும் கிடைத்த விருது. அதே ஆதரவை நீங்க இந்த தேர்தலிலும் கை சின்னத்திற்கு கொடுத்து அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களின் பொற்கால ஆட்சிக்கு ஆதரவாக இருக்கின்ற அரசாங்கம், தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளையும் உரிமைகளையும் பாதுகாக்கின்ற அரசாங்கம், புரிந்து கொள்கிற அரசாங்கம், முக்கியமா நம்ம கட்டுகிற வரி பணத்தை திருப்பி மரியாதையை நமக்கு கொடுக்கிற அரசாங்கம் அமைய வேண்டும். அது தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக இருக்கிற அரசாங்கம். அதற்கு நீங்கள் கை சின்னத்தில் வாக்களிக்கும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ, டாக்டர் கலைஞரின் சின்னம்.